வணக்கம். வீரபாண்டி ஊராட்சியில் விவசாயிகள் மாற்றுத்திறனாளிகள் திடீர் போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் முகையூர் ஊராட்சி ஒன்றியம் வீரபாண்டி ஊராட்சியில் SSR மின் டிரான்ஸ்பர் பழுதாகி ஒரு மாத காலமாக சரி செய்யப்படாமல் மின்சார வாரியம் அலட்சியம். இதனால் பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகள் பயிர்கள் பாழ்பட்டு வருகிறது. பயிர்களை பாதுகாக்க கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வீரபாண்டி மின்சார வாரிய அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம். அரசு கொள்முதல் நிலையத்தில் 2 மாத காலமாக பணம் வழங்காத விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் வழங்க கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் போராட்டம். 100 நாட்கள் வேலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்காத வீரபாண்டி ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் முற்றுகை போராட்டம். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மாற்றுத்திறனாளிகள் தன்னெழுச்சியுடன் இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்ட தலைமை எஸ் வேல்மாறன், மாநில தலைவர் கரும்பு விவசாயிகள் சங்கம் மார்த்தாண்டவராயன், மாவட்ட தலைவர் தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்டக்குழு உறுப்பினர்கள் தோழர் சையத் ஜஹாங்கீர், தனலட்சுமி, தமிழ்நாடு விவசாய சங்க வட்ட தலைவர் தோழர் ராமலிங்கம், தமிழ்நாடு விவசாய சங்க கிளை செயலாளர் செந்தில், செந்தில் முருகன், சுரேஷ், தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்க கோட்ட செயலாளர் விஜயகுமார், தமிழ்நாடு மின்சார வாரிய கோரிக்கை அதிகாரிகள் வந்திருந்து பேசி முடிக்கப்பட்டு ஆட்சித்துறை அதிகாரிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்க பேசி முடிக்கப்பட்டு விவசாயிகளிடம் அரசு கொள்முதல் செய்த தானியங்களுக்கு பணம் வழங்காததால் காத்திருப்பு போராட்டமாக தொடர்ந்து நடைபெற்றது. போராட்ட பந்தலிலே உணவாக கூழ் பரிமாறினார்கள்.
பெட்டியை
டிரான்ஸ்பார்மர் பெட்டியை
வைத்துவிடு, வைத்துவிடு,
வைத்துவிடு, வைத்துவிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
விவசாய சங்க போராட்டம்,
விவசாய சங்க போராட்டம்.
மாற்றுத்திறனாளி போராட்டம்,
மாற்றுத்திறனாளி போராட்டம்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
மாற்றுத்திறனாளி.